ஸ்தோத்திரம் ஐயா. பரிசுத்த பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உம்முடைய தயவுக்காக இரக்கத்துக்காக நன்றி. குறிப்பாக இந்த நாளில் அப்பா உம்மிடத்தில் வார்த்தையை பெற்ற பின்பு உமக்காக காத்திருக்கிற பிள்ளைகள், உமக்காக தகப்பனே நீர் செய்வேன் என்று சொன்னதை நம்பி இருக்கிற பிள்ளைகள், இந்த காரியத்தை கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுத்து விட்டேன், அவர் பார்த்து கொள்வார் என்று சொல்லி உம்மையே நோக்கி இருக்கிற பிள்ளைகள் அப்பா, ஜோபுவை போல தகப்பனே என்னுடைய கேள்விக்கு பதில் என்ன, என்னுடைய காத்திருப்புக்கு பதில் என்ன, என்னுடைய நிந்தைக்கு பதில் என்ன, என்னுடைய அவமானத்துக்கு பதில் என்ன, என்னுடைய இழப்புக்கு பதில் என்ன, என்னுடைய அநீதிக்கு பதில் என்னன்னு சொல்லி அநேக விதத்தில் நெருக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு உடைந்து போய் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் பரிந்து பேசுகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையிலையும் நீர் ஜோபுவை போல குறித்திருக்கிற அந்த நேரம் வரைக்கும் அப்பா வேதம் சொல்லுகிறது, ஜோபுடைய பொறுமையையும் பார்த்தீர்களே, கர்த்தருடைய முடிவையும் கர்த்தருடைய கிரியையும் கண்டீர்களே என்று சொல்லி நாங்கள் பார்க்குறோம் ஐயா. உம்முடைய கிரியை பெரிதாக இருந்ததே அப்பா, அந்த கிரியை உம்முடைய நாமம் உங்கள் வாழ்க்கையிலையும் மகிமைப்படணும் என்று சொல்லி எந்தெந்த பிள்ளைகள் உம்மையே நோக்கி காத்திருக்கிறார்களோ, உம்மிடத்தில் தங்கள் காரியத்தை ஒப்பு கொடுத்து உம்மிடத்திலேயே நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்களோ, என் தகப்பனுடைய கரம் இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகளுக்கு வேண்டிய அந்த நீர் குறித்த அந்த காலம், நீர் குறித்த அந்த கெய்ரோஸ், நீர் குறித்த அந்த நேரம், நீர் குறித்த அந்த நிமிடத்துக்காக உம்முடைய பிள்ளைகள் காத்திருக்க உம்முடைய கிருபையை கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறேன். உம்முடைய கிருபை பரத்திலிருந்து உண்டாகட்டும் என்று ஜெபிக்கிறேன். அப்பா, உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்துவீராக. சூரச்செடி அனுபவத்தில் இருக்கிற ஒவ்வொருவரும் தகப்பனே இல்லை என்று சொல்லி உம்முடைய விசுவாசத்தை விட்டு விடாதபடிக்கு, உம்முடைய விசுவாசத்தில் தளர்ந்து விடாதபடிக்கு உறுதியாயிருக்க கர்த்தர் கிருபை செய்வீராக. உம்முடைய நாமம், உம்முடைய வல்லமை இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வெளிப்படட்டும். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். கர்த்தரே தெய்வம் என்று அப்பா உம்முடைய பிள்ளைகளை நிந்தித்தவர்கள், அவமானப்படுத்தினவர்கள், உதாசீனம் செய்தவர்கள், தூக்கி எறிந்தவர்கள் அப்பா தகப்பனே உதறி தள்ளினவர்கள் எல்லாருக்கும் முன்பாக நீரே தேவன் என்பதை அறியும்படி இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில உம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படியா நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கரம் தயவாய் இறங்கும்படியா நான் ஜெபிக்கிறேன். அப்பா பிதாவே, இரக்கம் செய்யுங்க, இரக்கம் செய்யுங்க. உம்முடைய இரக்கம் எந்தெந்த பிள்ளைகளின் வண்ணமான சூழ்நிலையில் போய்கொண்டிருக்கிறார்களோ ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் கர்த்தர் இறங்குவீராக, கர்த்தர் கிருபை செய்வீராக. இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உம்முடைய பலன் உண்டாகட்டும் என்று ஜெபிக்கிறேன். அவ்வாறு செய்கிற தேவனுக்கு கோடி கோடி நன்றி செலுத்துகிறேன். மீட்பராகிய இயேசுவின் நாமத்து பிதாவே, ஆமென்.